மக்களே, பாருங்க, கோயிலில் திருவிழா நடந்துட்டு இருக்கு. ரேடியோவில் பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க. பாருங்க, சாயங்காலம் இந்த பூக்களை பறிக்காமல் இருந்தால் பூக்கள் வந்து விரிஞ்சா கெட்டுது கஷ்டம். அதனால தான் சாயங்காலம் வந்து பூ பறிக்க வந்திருக்கோம். எங்களுக்கு பக்கத்தில் கோயிலெல்லாம் இருக்கிறதுனால டெய்லி கோயிலில் ஃபங்க்ஷன் நடந்தது மாதிரி நடக்கும். இப்போ பங்குனி உத்திரம் பார்த்தீங்களா? இன்னைக்கு பகலை பூரா வில்பாட்டு நடந்து இப்போ பஜனை நடக்குது. பார்த்தீங்களா, இவ்வளோ பூக்கள் நிற்கிது. பூக்கள் பறிக்குது. கொஞ்ச நேரம் ஆனா தீந்தாச்சு. இன்னும் 2 நாளையில் தீந்துரும். பூக்கள் பறிக்கும். பறிச்சிட்டு எவ்வளோ கிடச்சிருக்குன்னு காட்டு. இவ்வளோ பூக்கள் நிற்கிது பார்த்தீங்களா? இதெல்லாம் பறிச்சுக்கிட்டு எவ்வளோ கிடச்சிருக்குன்னு காட்டு. பாருங்க, வாசம் இல்லாத முல்லை. இதுலேயும் கொஞ்சம் பூக்கள் நிற்கிது. இன்னும் வெள்ளிக்கிழமை சாயங்காலம் பார்த்துடுங்க, எவ்வளோ பூக்கள் கிடச்சிருக்குன்னு காட்டு. பாருங்க, இன்று மாலை தெட்டிப்பூ நிக்கி, இதையும் பறிக்கும். மல்லிகை, வாசமில்லாத முல்லை, நித்திய மல்லி, சங்கு புஷ்பம், தெட்டிப்பூ. வெள்ளிக்கிழமை சாயங்காலம் பறிச்சிருக்குது. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தினம் தினம் இப்படி பூ கிடைக்கும் பார்த்துருங்க. வணக்கம்.